இன்னைக்கு ஒரே நாளில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 40ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ 40 நபர்கள் ஒரே தினத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன பிறகு கூட ஏர் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேல் நிப்பாட்டினாங்களான்னு கேட்டால் இல்லை. எந்த இடத்துல சேஃப் ஜோன் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த இடம் எல்லாமே இப்போது பிணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடமாக மாறி வருகிறது. சாப்பாடு இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய எய்டுக்காக வரக்கூடிய நபர்கள் நேற்று ஒரு 11 பேர் கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு 8க்கும் அதிகமான நபர்களை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஐநா சபையின் சார்பாக இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்தமான இராணுவ நடவடிக்கை ஒரு இனப்படுகொலைக்கு சமம்தான் அப்படிங்கிறத பலமுறை சொல்லியும் இஸ்ரேல் இன்னும் அவங்களுடைய அந்த தாக்குதலை நிப்பாட்டாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும், அதை விடுத்து அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தாலும் அது எதுவுமே எஃபெக்டிவாக பாதிக்கலை என்பதையும் நாம் இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா 500க்கும் அதிகமான ட்ரோன்ஸை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும், போலந்து நாடு அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை மூடிட்டாங்களாம். ஏன்பா அப்படின்னு கேட்டால், இல்லை நீங்கள் உக்ரைனுக்கு எதிராக 500க்கும் அதிகமான ட்ரோனை பயன்படுத்திட்டு இருக்கீங்க, திடீர்னு ஏதாவது எங்கள் ரூட் வழியாக வந்துருச்சுன்னா, எங்கள் வான்பரப்புக்குள்ள வந்துருச்சுன்னா அதனால் எங்களுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் மூடுறோம், வர்ற ட்ரோன் இல்லாட்டி ஃபைட்டர் ஜெட் எதாவது இருந்தாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அதே ஒரு நினைப்புடன் தான் போலந்து இருந்துட்டு இருக்காங்க. குட்டியாக ஒரு ட்ரோன் வந்தாலும் சுட்டு வீழ்த்தி விடுவோம் என்பது தான் போலந்து கடைசியாக ரஷ்யாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை.